என் அன்பு குழந்தையே, இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேள். நீ தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது தங்கமே. எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் கண்மணி. நான் பலமுறை உன்னிடம் கூறியுள்ளேன். ஆனால் நான் என் சந்தோஷங்களை தொலைத்து விட்டேன், தேடிக்கொண்டு இருக்கிறேன் என்று என்னிடம் கூறி வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது கண்மணி. ஏன் இப்படி சொல்கின்றீர்கள் என்று தானே கேட்கிறாய்? சந்தோஷம் என்பது உலக பொருட்கள் இல்லை கண்மணி. அது உன் உள்ளத்தில் உன் உணர்வுகள். அதை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் உள்ளது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நீ மேலே உயரப் போகிறாய் என்று நினைத்துக்கொள். உன்னை விழ வைத்தவர்கள் முன் உன்னை எழ வைக்கப் போகிறேன். யாரொருவர் முழு மனதோடு என்னை நாடி என்னையே நினைத்திருப்பார்களோ அவர் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் கவலை கொள்ள வேண்டியது இல்லை. என் பிள்ளையே, நீயோ நானே எல்லாமே என்று என்னிடம் சரணடைந்து விட்டாய். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன் விருப்பத்தை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். யாரில்லை என்றாலும் உன்னோடு உன் அப்பா நான் இருப்பேன். என் வாக்கு நிறைவேற சிறிது காலம் தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும் கண்மணி. உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கத்தான் போகிறேன். உனக்கும் கிடைக்கும் பலன் கடுகளவு பரிமாணத்தில் இருப்பினும் அதனை இரு மடங்காக்கி ஒரு பனங்காய் அளவில் உனக்கு நான் கொடுப்பேன். நான் விக்கிரகமாக இருக்கிறேன் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? காத்திரு. நடக்க இருக்கும் எல்லாம் சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும் கண்மணி. உன் காத்திருப்புக்கான பலன் உன் கை மீது கிடைக்கும். உனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் என் பெயரை உச்சரித்து வா. உனக்கு நன்மை உண்டாவது உறுதி.
கண்மணியே, உனக்கு கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கிறது. அதற்கு ஒளியாக நான் இருக்கிறேன். படைத்தவனை தவிர யாருக்கும் அஞ்சி இருக்காதே. யாரையும் அண்டியும் வாழாதே. எப்போதும் யாரையும் சார்ந்தும் வாழ வேண்டாம் என நினைத்து விழாதே. பிறகு உனக்கு மதிப்பு கிடைக்காமலே போய்விடும். எந்த நிலையிலும் சொந்த காலில் நின்று போராடு. அதுதான் உனக்கு கௌரவம் அளிக்கும். எண்ணங்கள் அழகாக மாறும் பொழுது வாழ்க்கையும் அழகாக சிறப்பாக மாறும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு. உலகம் உன் வசமாகும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உன் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து கொண்டே இரு செல்லமே. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நீ தேட வேண்டிய அவசியமில்லை தங்கமே. இறைவனே உன்னை தேடி வருவார். பிள்ளையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் செல்லமே. உன் வாழ்க்கையில் என்னை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றும் இல்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டது. அவை மாயையான இன்பம் தரும். ஏமாறாதே. வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டு இருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. இந்த உலகமே பாவ புண்ணியங்களில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அவரவர் மனமே அவரவர் வாழ்க்கை. அதனால் எப்போதும் தூய எண்ணங்களோடு உன் மனதை வைத்துக்கொள் செல்லமே. என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு எடுக்கும் முன்பே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் முக்கியம். உன் கண்ணீரை உன் கையே துடைத்து கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்து விடுகிறது செல்லமே. தேவையான எண்ணங்களை மட்டும் சிந்திக்கும் கலையை கற்றுக்கொண்டால் நினைத்த வேலையை வெற்றிகரமாக முடித்து விடலாம். வெற்றியோ தோல்வியோ எந்த செயலையும் துணிந்து செயல்படு. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உன் வசப்படும். வெறும் பேச்சுக்கு இடம் கொடுக்காதே.
பெரும் சாதனைகளை செய்தவருக்கு மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம். உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு மனதை தைரியத்தோடு வைத்துக்கொள். என்னை மீறி உனக்கு ஒன்றும் நடந்து விடாது. நான் இருக்கிறேன். நீ நினைத்தது நடக்கும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே இத்தனை நாட்களாய் இத்தனை பிடிவாதத்தோடு என்னிடம் அன்பு சண்டையிட்டாய். என் மீது உண்மையான பக்தியை உண்மையான பாசத்தையும் வைத்து என் மனதை வென்று விட்டாய். உன் சுயநலமற்ற வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்தது. உன் அப்பாவிடம் நீ போட்ட சல்ல சண்டைகளும் உன் குழந்தைத்தனமான பிடிவாதமும் எனக்கு மிகவும் பிடித்தது. அதனால்தான் உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்வை இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே செல்லமே. கனவுகள் தோன்றுவது இரவில் தானே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளரு. தூக்கி வீசியவர்களே உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு. என் செல்லமே, உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் உன் வழிகளுக்கும் அந்த வழிகளை கொடுத்தவர்களுக்கும் நன்றி கூறு. புன்னகையும் ஏற்று கடந்து செல் செல்லமே. உன் ஆசைகள் நிராசையாக கனவுகளாக போய்விட்டது என்று கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதற்கு இன்னும் வெகு நாட்கள் இல்லை, சில நாட்களே உள்ளது. அதுவரை பொறுமையோடு காத்திரு. உனக்கான நேரம் வரும்பொழுது உன் வேண்டுதல் வலுப்பேற்று ஒவ்வொன்றாக பலிக்கத் தொடங்கும். எங்கே நீ காயப்படுகிறாயோ அங்கே உன் பாடம் தொடங்குகிறது. உன் வாழ்க்கை கற்பிக்கும் பாடத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய். அதுவே உனக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும் தங்கமே. கதறி அழவும் முடியாமல், கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கியபடி எத்தனை இரவுகளை நீ கடந்து இருக்கிறாய்.
அந்த நாட்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை தேடி வந்த இந்த நொடி உன் வீட்டு கஷ்டங்களும் தீரப்போகிறது. என் செல்லமே, என் முழு நேர சிந்தனையும் உன்னை பற்றி தான் இருக்கிறது. உன்னை பற்றி உன் அப்பா நான் சிந்திக்காமல் வேறு யார் சிந்திப்பா தங்கமே? உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. யாருக்கும் பாரமாய் இல்லை என்று சந்தோஷப்படு. நிச்சயம் ஒரு நாள் இந்த ஏமாற்றங்களும் ஏக்கங்களும் இல்லாமல் உன் வாழ்க்கை சந்தோஷமாய் மாறும். என் செல்ல பிள்ளையே, என்னை நம்புகிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. விரைவில் உன் ஆசைகளையும் உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தத்தில் தத்தளிக்கச் செய்வேன். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் பல சாகசங்களுக்கு வழிவகுக்கும் சால சிறந்த சாமர்த்தியமான செயலாகும். சுயநலம் நிறைந்த உலகில் சாமர்த்தியமாக இருக்க பழகிக்கொள். வாழ்வில் வெற்றி பெறுவாய். எதற்கும் பயப்படாதே. உன்னுள் பல திறமைகள் இருக்கிறது தங்கமே. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகில் எவரும் பிறக்கும் போது எல்லாம் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களின் திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ தங்கமே, தவறில்லை. தோற்று போனாலும் திரும்பவும் எழுந்து ஓடு. விழுந்திட மாட்டேன் என்று நம்பிக்கையோடு ஓடு. முயற்சியே வெற்றிக்கான முதற்படி தங்க மகளே, நீ சாதிக்கப் போகிறாய். பின்தங்கி நிற்காதே. நம்மளால் எதுவும் முடியாது என்று முயற்சி செய்யாமலேயே தள்ளி நிற்காதே. உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கண்டிப்பாக நீ ஜெயித்து காட்டுவாய். என்னால் முடியும் என்ற எண்ணத்தை உன் மனதில் ஏற்றிக்கொள் தங்க பிள்ளையே. பின் எல்லாம் தானாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல காலம் வரப்போகிறது. அதனால் உன்னை தயார்படுத்திக்கொள். உன் திறமைக்கான பரிசை பெறுவாய். நீ கண்ட கனவு நிறைவேறும் காலம் இது. ஆகையால் உன் மீது நம்பிக்கை வை. யார் என்ன சொன்னாலும் அதை செவிகளில் சேர்க்காமல் அவர் முன் ஜெயித்து காட்டு.
கீழே விழுந்தாலும் எழுந்து போராடத் தொடங்கு. உன் கனவு விரைவில் பூர்த்தியடையும். என் செல்லமே, எப்பொழுதும் உன்னுடன் நான் பேசுவேன் என்று காத்திருக்கிறாய். நானும் அதே போலத்தான் காத்திருக்கிறேன். நான் நீ என்னிடம் எப்பொழுது பேசுவாய், என்னை எப்பொழுது பார்க்க வருவாய் என நான் காத்து கொண்டிருப்பேன். நமக்குள் இருக்கும் இந்த உறவை நான் என்னவென்று சொல்வது தங்கமே? தாய்க்கும் சேய்க்கும் இடையேயான அற்புதமான உறவு இது. இந்த உறவு நீண்ட காலமாக தொடர்ந்து இருப்பதால் நாம் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து வைத்து இருக்கிறோம் செல்லமே. நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், என்னை நினைத்தால் எந்த கஷ்டமும் வராது, சுகமாக இருக்கலாம் என்று. என் குழந்தையே, அவர்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபட நான் உதவி செய்கின்றேன். இதை சிலர் புரிந்து கொள்ளாமல் என்னை திட்டுகிறார்கள். ஒரு வீட்டில் என்னை மிதித்து கொண்டு சென்றார்கள். நான் வலி தாங்காமல் தவித்தேன் தங்கமே. என்ன செய்வது? அவர்களை காத்து இருப்பது என் கடமை அல்லவா? என் செல்லமே, என்னை நம்பாமல் என்னை திரும்பி கூட பார்க்காமல் போனாலும், ஆனால் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் ஓரம் கட்ட மாட்டேன். எல்லோரும் என் பிள்ளைகள். தாயை பிள்ளைகள் எவ்வளவுதான் திட்டினாலும் தாய் ஒருபோதும் தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்த பிள்ளையை என்றும் ஒரு நாளும் ஒதுக்கி வைப்பது இல்லை. அவர்களே வந்து முன்னின்று பேசுகிறார்கள். அதே போலத்தான் நானும் உன் அப்பா என்பதை புரிந்து கொள். என் மீது நம்பிக்கை வை. நீ ஒருபோதும் வீழ மாட்டாய். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?